ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். என்ன நடக்கு தெரியுங்களா? பட்டு ஏன் பார்த்துட்ருக்கான்னு தெரியுதா?
பட்டு.
ஏன் பார்க்குறா தெரியுங்களா? அதுக்கு காரணம் என்னென்னா, இங்கே பாருங்கள், என் கையில் தெரியுதா? என்னாச்சுன்னா, எங்கள் பிங்கிக்கு வந்து ஆக்சுவலாக குறை மாசத்துல குட்டி போட்டுருவாங்கன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சு அவளுக்கு. எங்களுக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது. அவள் மதியத்துலேருந்து ரொம்ப வலியில் ரொம்ப கஷ்டப்பட்டா, கத்திக்கிட்டே இருக்கா. எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல ஆக்சுவலாக. ஆனால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு மட்டும் எங்களுக்கு நல்லா தெரியும். 2 மந்த்தில் தானே குட்டி போடும். அதனால எங்களுக்கு ஐடியாவே இல்லை அவள் எதனால் கஷ்டப்படுறான்ட்டு. ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருந்தா. ஒரு மாதிரி எல்லாத்தையும் கடிக்கிறது, இழுக்கிறது, பிக்கிறது, அவளுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டா. எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியல. சரி, அவள் என்னவோ பண்ணிட்டு போட்டோம், நாங்கள் பாட்டு அமைதியாக இருந்தோம். இன்றைக்கி ஒரு நாள் பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா அவள் எங்கள் கூட வண்டியில் உட்கார மாட்டா. ஆட்டோவில் கூட்டிகிட்டு போகிறதா இருந்தாலும் அவள் அந்தளவு வருவாளான்னு தெரியாது. என்ன பண்ண போகிறோன்னு புரியாமல் உட்காந்துருந்தோம். கடைசியில் பார்த்தா குட்டி போட்டுட்டா டக்குன்னு. ஆனால் ரொம்ப சின்ன குட்டிங்க. அந்த குட்டி எப்படி சொல்கிறதுன்னா, ரொம்ப சின்னதாக போட்டுட்டா. அது இப்போ எப்படி நாங்கள் இதை காப்பாற்ற போகிறோம் கூட எங்களுக்கு தெரியல. பட்டுக்கு வந்து இது புதுசாக இருக்கு, உட்காந்து இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கா ஃபோக்கஸ் ஃபுல்லாக. பட்டு மட்டும் இல்லை, இங்கே பாருங்கள், அவர் வேறு உட்காந்துருக்கிறத பார்த்தீங்களா பரிதாபமாக. குடும்பமே உட்காந்து பார்த்துட்ருக்கு. இப்போ இதை எப்படி காப்பாற்றுறதுன்னு தெரியல. கடவுள் தான் வழி விடணும். பாவமாக இருக்கு.